தேவனின் மிக பெரிதான உண்மை. கர்த்தாவே, என் ஜெபத்தை கேளும், உமது உண்மையின்படியும் உமது நீதியின்படியும் எனக்கு உத்தரவு அருளி செய்யும். நூத்தி நாற்பத்தி மூன்றாம் சங்கீதம் ஒன்றாம் வசனம். இக்கடைசி நாட்களின் இறுதி நொடிகளில் பரிசுத்தவான்கள் ஏறெடுக்கும் முக்கியமான ஜெபங்களில் ஒன்றிற்கு தேவன் பதிலளிப்பதில் அவரது மிக முக்கியமான உண்மையும் நீதியும் வெளிப்படுத்தப்படும். அந்த ஜெபம்தான் என்ன? அது கர்த்தராகிய இயேசுவே வாரும் என்பதே. உமது உண்மை மேகமண்டலங்கள் பரியந்தம் எட்டுகிறது என்று ஆங்கில வேதாகமத்தின் முப்பத்தி ஆறாம் சங்கீதத்தின் ஐந்தாம் வசனத்தில் நாம் வாசிக்கிறோம். நாம் நம்முடைய கர்த்தரை ஆகாயத்தில் சந்திக்கும்படி மேகமண்டலங்களை அடையும் வரைக்கும் அவர் நமக்கு உண்மையுள்ளவராகவே இருக்கப் போகிறார். இது எவ்வளவு அதிகமாய் நம்மை ஊக்குவிப்பதாயிருக்கிறது. கர்த்தருடைய உண்மையே நம்மை உண்மையுள்ளவர்களாக மாற்றுகிறது. அவரோடு கூட இருக்கிறவர்கள் உண்மையுள்ளவர்களாக இருக்கிறார்கள் என்று வெளிப்படுத்தல் பதினேழாம் அதிகாரத்தின் பதினான்காம் வசனம் கூறுகிறது. தேவனுடைய பிள்ளையே, களிகூறு, தேவன் உண்மையுள்ளவராயிருக்கிறார். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாளிலே நீங்கள் குற்றம் சாட்டப்படாதவர்களாய் இருக்கும்படி முடிவு பரியந்தம் அவர் உங்களை ஸ்திரப்படுத்துவார். உங்களை அழைத்த தேவன் உண்மையுள்ளவர். ஒன்று கொரிந்தியர் ஒன்றாம் அதிகாரம் எட்டு மற்றும் ஒன்பதாம் வசனங்கள். உங்களில் நற்கிரியையை தொடங்கினவர் அதை இயேசு கிறிஸ்துவின் நாள் பரியந்தம் முடிய நடத்தி வருவார் என்று பிலிப்பியர் ஒன்றாம் அதிகாரத்தின் ஐந்தாம் வசனம் நம்மை ஊக்குவிக்கிறது. சமாதானத்தின் தேவன் தாமே உங்களை முற்றிலும் பரிசுத்தமாக்குவாராக. உங்கள் ஆவி, ஆத்துமா, சரீரம் முழுவதும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து வரும்போது குற்றமற்றதாய் இருக்கும்படி காக்கப்படுவதாக. உங்களை அழைக்கிறவர் உண்மையுள்ளவர், அவர் அப்படியே செய்வார். ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி மூன்று மற்றும் இருபத்தி நான்காம் வசனங்கள். ஆம் ஆண்டவரே, உம்முடைய உண்மை பெரியது.